இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், சூரிய ஒளியிலேயே சமைக்க போகிறோம். அதாவது வந்து சோலார் ஸ்டவ் வந்து வீட்டிலேயே எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு சொல்லி தாங்க பார்க்க போகிறோம். இது ரொம்ப சிம்பிளான மெத்தட்லேயே நீங்கள் வந்து உருவாக்கிடலாம். ஆனால் அதோட அவுட்புட் வந்து வேறு லெவலில் இருக்குங்க. அந்த வெயில் காலத்தில் வந்து அடிக்கிற வெயிலுக்கு வீட்டிலேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி சமைச்சிடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்களை பார்க்கலாம்.
இது செய்கிறதுக்கு வந்து நான் இந்த மாதிரி ஒரு டிஷ் வந்து எடுத்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து குழிவாக வந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரி அமைப்பு தான் நம்மளுக்கு வந்து தேவைப்படும். இதோட பெரிய டிஷ்ஷாக இருந்துச்சுன்னா கூட எடுத்துக்கோங்க, அது இன்னும் நல்ல ரிசல்ட்டை வந்து தருங்க. இது இருந்தாலே போதும். சரி ஓகே, அதுக்கடுத்து வந்து நம்மளுக்கு வந்து அலுமினியம் ஃபாயில் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து கொஞ்சம் சுருக்கம் சுருக்கமாக விழுகும். அதனால் இந்த மாதிரி பேக்கெட்டாக வந்து வாங்கிக்கோங்க. அந்த பிரியாணினா போட்டு கட்டி தருவாங்களா, ஸோ அந்த மாதிரி பேக்கெட் இது. இதை வந்து நம்ம வந்து இதில் வந்து ஒட்ட போகிறோம். இதுனா கொஞ்சம் சுருக்கம் விழுகாமல் வந்து ஒட்டலாம். ஸோ அதனால் இதை வந்து வெட்டி விட்டுக்கோங்க. கீழே வந்து வெட்டி விட்டுட்டு அந்த ஓரம் இருந்தால் கூட வந்து பார்த்திங்கன்னா அந்த ரிஃப்ளெக்ட் ஆகுறது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரியே கரெக்டாக இருக்கிற மாதிரி வந்து வச்சுக்கோங்க. சின்ன சின்ன பேப்பராக கூட வெட்டினாலும் ஓகே தான். இதை நான் அதுக்கேற்ற மாதிரி வந்து கொஞ்சம் ஒரு பத்து பதினஞ்சு பேப்பரை வந்து வெட்டி வச்சுக்கிறேன். இதில் வந்து அந்த மடங்கள் இருந்ததை கூட நான் தனியாக எடுத்து வச்சுட்டேன். எதுக்காகனா அதை வந்து சரியாக வந்து இதாகாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வெட்டுனதுக்கடுத்து ஃபெவிக்கால் வந்து அப்ளை பண்ணி தான் ஒட்ட போகிறேன். அது கொஞ்சம் கரெக்டாக வந்து ஒட்டும். அதனால் நல்லா இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுட்டு நல்லா தேய்ச்சி விட்டேன். தேய்ச்சி விட்டதுக்கு அடுத்து அந்த ஃபாயில் பேப்பரை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து மேலே வந்து வச்சு ஒட்டிட்டேங்க. நான் இது ஒட்டுறது சாதாரணம் தான் நினச்சேன். ஆனால் இவ்வளோ கஷ்டம் இருக்கும்னு நினச்சி பார்க்கல. எதுக்காகனா ஃபெவிக்கால் வந்து அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா பேப்பரில் வந்து இழுவிடுது. அப்படி இழுவிருச்சு அப்படின்னா நம்மளுக்கு ரிசல்ட் வந்து கரெக்டாக கிடைக்காது. எதுக்காகனா அந்த சரியாக வந்து பார்த்திங்கன்னா ரிஃப்ளெக்ட் ஆகாது. அதனால வந்து அதை பார்த்து ஒட்டுங்க. அது போக வந்து ஒட்டினதுக்கு அடுத்து அந்த கேப் இல்லாமல் கேர் கேப் இருந்துச்சு அப்படின்னா அது இல்லாமல் வந்து தேய்ச்சி விட்டுருங்க ஃபஸ்ட்டே. அப்போனா தான் கரெக்டாக வந்து வரும். நான் பார்த்து பார்த்து இந்த மாதிரி வந்து ஒட்ட ஆரம்பிச்சிட்டேங்க. எல்லாத்தையும் ஒட்டிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இந்த டிஷ் வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆயிரும் நம்மளுக்கு. இது வந்து ஒட்டுறதுக்கே எனக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு. ஏன்னா கேப் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து விழுந்துச்சு. ஸோ அதை நான் வந்து எடுத்து விட்டுட்டு ஒட்ட வந்து கொஞ்சம் நேரம் ஆகதாங்க செஞ்சிச்சு. அவ்வளோதாங்க, நம்ம வந்து ஃபைனலாக வந்து ஒட்டி முடிச்சாச்சு. நான் கடைசியாக வந்து அந்த இதெல்லாம் மடித்து ஒட்டி விட்டுலாம்னு நினச்சேன். ஆனால் வந்து ஒட்டினா அந்த இது அவ்வளோவா நல்லா இல்லை. ஸோ அதனால் வந்து அதை வந்து கத்திரிக்கோலை வச்சு வந்து வெட்டி விட்டுட்டேன். வெட்டி விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த அமைப்பு வந்து ரெடி ஆயிரும். அதுக்கடுத்து செக் பண்ணி பார்க்கலாம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், கம்ப்ளீட்டான செட்டப் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நல்லா வந்து வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இனிமேல் செக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இது வந்து குழியாக இருக்குது பார்த்தீங்களா. இங்கே வந்து இது வந்து நார்மலாகவே இந்த சீட் வந்து பார்த்தீங்கன்னா ரிஃப்ளெக்ட் பண்ணும். இங்கே கண்ணாடி கூட நம்ம வந்து வைக்கலாம். அப்படியே டேரெக்டாக சன்லைட்டை வந்து பார்த்திங்கன்னா ஒரே இடத்துல வந்து குவிக்கும். அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா குவிக்கும். அந்த இடம் வந்து பயங்கர ஹீட் ஆகும். ஸோ இதை நார்மலாக கண்ணில் வந்து பார்க்கவே முடியல, அந்தளவுக்கு கண் இதாக இருக்குது. அதனால தான் கண்ணாடி வந்து எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் வந்து செய்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கண்ணாடி போட்டு பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லது. சரி ஓகே, இது வந்து எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாம். லென்ஸ் மாதிரியே தாங்க. லென்ஸ் வந்து சூரிய ஒளி வந்துச்சு அப்படின்னா ஒரு ஒரு சின்ன இடத்துல வந்து பார்த்திங்கன்னா குவியும் பார்த்திங்கன்னா அந்த இடம் பயங்கர ஹீட் ஆகும். அதே மாதிரி தான் இதுக்குன்னு ஒரு செட்டப் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். மண்வெட்டியை வந்து இந்த மாதிரி வச்சு ஸோ இதில் வந்து ஜஸ்ட் வந்து வச்சுட்டோம் அப்படின்னா ஸோ அந்த இதில் வந்து நின்றுக்கிறோம். அதுக்கடுத்து டிஷ்ஷுனால வந்து பார்த்திங்கன்னா அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அட்ஜஸ்ட் பண்ணி டைட் வந்து வச்சுக்கலாம். ஸோ அதனால தான் டிஷ் வந்து வச்சுருக்கேன். சரி, இப்போதைக்கு இப்படி இருக்கட்டும். இப்போ வந்து நல்லா வந்து வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அந்த ஒரு பேப்பரை வந்து சுருட்டி வந்து வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா எரியுதா அப்படின்னு சொல்லி செக் பண்ணலாம். எந்த இடத்துல ஃபோக்கஸ் வந்து பண்ணுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் ஃபஸ்ட்டு. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து இருக்கும். ஸோ இந்த இடத்துல வந்து வச்சுக்கிறேன். பாருங்கள், ஜஸ்ட்டு வச்ச உடனே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து புகைய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதுதான் அந்த ஃபோக்கஸ் பண்ணுற இடம். ஸோ அதனால் அந்த இடத்துல வந்து பயங்கரமாக புகை வருது. நல்லா புகையுதுங்க. அப்போனா நம்ம ஒரு இதை வச்சோம் அப்படின்னா சீக்கிரமாகவே நம்மளுக்கு ஹீட் ஆயிரும். ஸோ அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் ஹீட் வந்து ப்ரொடியூஸ் ஆகுது. ஸோ அந்த ஒளி வந்து குவிகிற இடத்துல இவ்வளவு வெப்பம் வந்து பார்த்திங்கன்னா இருக்குங்க. அவ்வளோதான், பிடிச்சி தீ பிடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். இவ்வளோ புகையுது பாருங்கங்க, எவ்வளோ குபு குபு குபுன்னு வருதுன்னு. அவ்வளோதான், தீ பிடிச்சிருச்சா? பிடிச்சிருச்சுங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹீட்டுங்க. பாருங்களேன், பக்கத்தில் எவ்வளவு ஒரு செகண்டில் வந்து அதுக்கு எவ்வளோ ஆரம்பிச்சிருச்சுன்னு. அவ்வளோதான், தீ பிடிக்க ஆர பிடிச்சிருச்சு. இந்த மாதிரி தாங்க இதை வந்து இதை வச்சு நம்ம வந்து சமையல் பண்ணணும்னா ஈஸியாக சமையல் பண்ணலாம். பா குபு குபுன்னு எவ்வளோ இதாக எரியுதுன்னு பாருங்களேன். ஸோ அந்தளவுக்கு பவரு, ஒரு தீயே வந்து எரிஞ்சிருச்சு. இப்போ வந்து இதில் வந்து சமைக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்காக வந்து ஒரு செட்டப் வந்து பண்ணியிருக்கேன். அதாவது அந்த டிஷ் செட்டப் இருந்துச்சுனாலே போதும், ஈஸியாக வந்து இதை வந்து முடிச்சிடலாம். எதுக்காகனா டிஷ் செட்டப்பில் வந்து கரெக்டாக சென்டர் பாயிண்டில் தான் அந்த ஃபோக்கஸிங் பாயிண்ட் வந்து வருது. ஸோ அதனால் இந்த இதை வந்து பார்த்திங்கன்னா இதில் அட்டாச் பண்ணிட்டேன். இதில் வந்து இந்த மாதிரி கடாய் எதனாலும் ஈஸியாக வந்து வச்சுக்கலாங்க. ஜஸ்ட் வந்து இப்படி வச்சுட்டு விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நின்றுக்கிறோம். பாருங்கள் எப்படி வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அது போக வந்து நம்ம இதையும் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஃபோக்கஸிங் பாயிண்ட் வந்து கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து வச்சுட்டு இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா அட்ஜஸ்ட் ஆகும். ஸோ அதனால் இந்த இதை வந்து கரெக்டாக வந்து வச்சுக்கலாம். ஃபோக்கஸிங் பாயிண்ட்டும் கரெக்டாக வந்து இந்த அடிக்குதுங்க. வந்து பார்த்திங்கன்னா தெரியும், கரெக்டாக கடாய் மேலே தான் வந்து அடிக்குது. ஸோ அந்த கடாய்க்கு தான் வந்து வரும். ஸோ இந்த மாதிரி வச்சுட்டு டைட் வந்து பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு இதில் எதுனாலும் சமைச்சிக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான். சரி, ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து வச்சுட்டு வெயிட் பண்ணலாம். இப்போ வந்து இந்த மாதிரி செட்டப் வந்து பண்ணது வந்து கரெக்டாக வந்து ஆயிடுச்சிங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. இது வந்து நல்லா ஹீட் ஆயிருக்கும். எதுக்காகனா இங்கே தான் வந்து ஃபோக்கஸிங் பாயிண்ட் வந்து வருது. ஸோ அதனால் இந்த இடம் நல்லா வந்து ஹீட் ஆகும். ஸோ இதை வச்சு சமைக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு டெஸ்ட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து லைட்டாக வந்து தண்ணியை வந்து இங்கே விடலாம். பாருங்கள், தண்ணி வந்து அந்த ஓரம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கொதிக்க ஆரம்பிச்சிருச்சிங்க. அந்தளவுக்கு ஹீட் இருக்குது.
சரி ஓகே, இங்கே வந்து லைட்டாக வந்து எண்ணெய் வந்து ஊற்றி பார்க்கலாம் எப்படி வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ லைட்டாக எண்ணெய் எண்ணெய் கொதிக்குதா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி வச்சிடலாம். ஆமாங்க, அந்த ஓரனா வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி வந்து வருதுங்க. ஸோ அந்தளவுக்கு ஹீட் இருக்குது அப்போனா பரவாயில்ல. சரி ஓகே, நம்ம எண்ணெயை வந்து லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா விட்டுக்கலாம். அந்த இடத்துல ஒரு ஆம்லேட் வந்து போட்டுடலாம், எப்படி ரெடி ஆகுதுன்னு பார்க்குறதுக்காக. சரி ஓகே, எண்ணெயை வந்து ஊற்றியாச்சு. அதுக்கடுத்து என்ன செய்ய போகிறோன்னா ஒரு முட்டையை வந்து உடச்சி ஊற்றிக்கலாம் இந்த இடத்துல. ஐயோ, முட்டை வந்து சரிவாக இருக்கனால அந்த சைடு வந்து நோக்கி ஓடிடுச்சு. சரி ஓகே, இன்னும் பிரச்சனை இல்லை. அதுக்கடுத்து ஆயில் வந்து லைட்டாக ஊற்றிட்டோம். பாருங்கங்க, முட்டை வந்து இங்கே போட்டது ஃபுல்லாகவே அவிஞ்சிருச்சு. ஸோ அந்தளவுக்கு இதாக இருக்குது. அவ்வளோதாங்க, முட்டை சீக்கிரமாகவே இதாயிரும். இப்படியே இருக்கட்டும். அதுக்கடுத்து என்ன செய்ய போகிறோம்னா லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். தூள் உப்பு கொஞ்சம் மலைச்சாரல் மாதிரி. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். முட்டை வந்து பார்த்திங்கன்னா தெரியும், அந்த லைட்டாக வந்து அவிஞ்சிருச்சு. ஸோ அந்த அந்த அளவுக்கு வந்து ஹீட் இருக்கனால இன்னும் ஒரு நிமிஷம் ஆச்சு அப்படின்னா அந்த முட்டை வந்து நல்லா வெந்துருங்க. வெயிட் பண்ணலாம். இந்த அளவுக்கு ஹீட்டு வரும்னு நினச்சிக்கல, நல்லா ஓரளவுக்கு இதாக இருக்குது. இதை வச்சு நல்லா வெயில் அடிக்க முடியலன்னா நல்லாவே சமைக்கலாம். இதோட இன்னும் பெரிய டிஸ்காக வச்சோம் அப்படின்னா ஈஸியாகவே சமைச்சிடலாம். அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹீட்டு வந்து வரும். ஒரு சோலார் அடுப்பு ஒரு நல்ல ஒரு இதில் வந்து ரெடியாக இருக்குங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு ஒரு ஆஃப் ஆயில் வந்து ரெடி ஆயிருச்சுங்க. இது ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து காட்டணும்னு ஒரு ஆசை தான். ஆனால் வந்து ஃபோன் வந்து ஹீட் ஆகி இதாயிருச்சுங்க. ஸோ அதனால தான் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து வர்றதுக்குள்ளே வந்து இந்த மாதிரி வந்துருச்சு. ஆனால் இதில் ஒன்று என்னன்னு தெரியுமா, அந்த பாருங்களேன், ரொம்ப ஹீட்னால வந்து மேலேயும் வந்து ஹீட் வருதா. ஸோ அதனால் வந்து பாருங்களேன், இந்த மாதிரி வட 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 வடன்னு நிறைய வந்து இந்த மாதிரி வருது. ஸோ இது வந்து அந்த முட்டை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊற்ற போது சுற்றிச்சுல, அது வந்து மேலே இருந்து வர ஹீட்டுனால வந்து பார்த்திங்கன்னா அது வந்து அது ஒரு மாதிரி இதாகுதுங்க. ஆனால் ஆம்லேட் வந்து ஆஃப் ஆயில் வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், சூப்பராக வந்து ரெடி ஆயிருக்கு. மேலே உள்ளதுன்னா வந்து அந்த மேலே இருந்து வந்த சூரிய ஒளியில் இதானது. இது வந்து பார்த்திங்கன்னா கீழே அந்த ஹீட்னால வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் ஆயில் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதில் எதனால தண்ணி கொதிக்க வைக்கிறது, எதனால நம்ம வந்து பண்ணலாம், அதுனா பிரச்சனை இல்லை, டக்கு டக்குன்னு வந்துடும். நூடுல்ஸ்னால் சமைக்கணும்னா ஈஸிங்க. அந்த தண்ணியை வந்து ஈஸியாக இதாக்கணுமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து வர ஆரம்பிச்சிடும். சரி ஓகே, இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா தான் இருக்குது, நல்லா இதாயிருச்சு. அதாவது கீழே உள்ளதுன்னா நல்லா அவிஞ்சிருக்கு. இந்தா பாருங்களேன், இதுனா வந்து பாருங்கள் நல்லா நம்மளுக்கு ஆஃப் ஆயில் வந்து வந்துருச்சு. சரி ஓகே, இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா குறைஞ்ச ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ்க்காக ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். Thank you.